கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 7ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவி சாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கேட்கும் ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் கடவுள் பதில் தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன் இன்றும் இந்த இறைவாக்கிலும் கூட ஆவியானவர் உணர்த்துகிற ஒரு காரியம், நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவி சாய்த்து. ஆமென். அப்ப கடவுள் நம்முடைய குரலுக்கு செவி சாய்க்கிறவராய் இருக்கிறார் என்றால் நம்முடைய நாவிலே எப்பொழுதும் நம்பிக்கையான வார்த்தைகள் தான் வர வேண்டும், பாசிட்டிவான வார்த்தைகள் தான் வர வேண்டும், விசுவாச அறிக்கைகள் தான் வர வேண்டும். அப்ப நம்முடைய குரலுக்கு செவிசாய்க்கிற தேவன் நாம் ஜெபிக்கிற நேரங்கள் தவிர, நான் ஜெபிக்கிறப்ப நான் ரொம்ப நன்மையான வார்த்தைகள் மட்டும்தான்ப்பா பேசுவேன், ஆனால் ஜெபம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன்னா என்னுடைய வாயிலிருந்து எல்லா வார்த்தைகளும் வரும் என்று நம்முடைய போகிற போக்கிலே நம்முடைய நாவு எல்லா வார்த்தைகளையும், தீங்கான வார்த்தைகளையும், நம்பிக்கையில்லா வார்த்தைகளையும், நெகட்டிவான வார்த்தைகளையும் பேசிக்கொண்டே இருந்தால் எங்கிருந்து செவிசாய்ப்பார்? ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணம் என்பது 24 மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த 24 மணி நேரத்திலே 8 மணி நேரம் நாம் தூங்குகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். மீதி உள்ள அனைத்து நேரங்களும் நம்முடைய சிந்தைகளும் நம்முடைய நாவும் எதையாவது சிந்தித்து கொண்டும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறது. அந்த பேச்சுகள் நன்மையை கொடுக்கிற பேச்சுகளாக இருக்கிறதா, இல்லை தீமையை செய்கிற, தீமையை தூண்டுகிற பேச்சுகளாக இருக்கிறதா? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஒவ்வொரு குரலுக்கும் செவிசாய்க்கிற தேவன் நாம் உபயோகிக்கும் வார்த்தைகளுக்கும் செவிசாய்ப்பார், அதை கவனிப்பார். ஆகவே இன்று முதல் நீங்கள் இதுநாள் வரை தேவையற்ற வார்த்தைகள், தேவையற்ற நெகட்டிவான காரியங்களை பேசுதல், தேவையற்ற கெட்ட வார்த்தைகள் பேசுதல் எல்லாவற்றையும் இன்றோடு அவருடைய திருப்பாதங்களிலே ஒப்பு கொடுங்கள், அர்ப்பணியுங்கள், விட்டுவிடுங்கள். அப்படி நீங்கள் செய்துவிட்டு உங்களுடைய ஜெபங்களை ஏறெடுத்து பாருங்கள். உங்கள் குரலுக்கு கடவுள் செவிசாய்த்து அந்த நொடி பொழுதே உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் உண்டாகும். ஆமென். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் எங்கள் குரலுக்கு செவிசாய்க்கிற தேவன், நாங்கள் எப்பொழுதும் நன்மையான காரியங்களை மட்டுமே பேசி உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நம்முடைய ஒவ்வொரு நாள் ஜெபத்திலும் பிரதிபலிக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் நம்முடைய நாவை காப்பது மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஆமேன். Thank you.